நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya பேசுகிறேன். இன்னைக்கு முட்டை கிரேவி செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள. முட்டை கிரேவி செய்வதற்கான தேவையான பொருட்கள்: அவிச்ச முட்டை எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு சிறு துண்டு எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு வச்சு ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், தக்காளி 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோ வச்சுக்கிறேன். வானொலி எடுத்து வச்சுட்டு தேவையானது எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பட்டை போட்டுக்கிறேன், பெருஞ்சம்பு போட்டுக்கிறேன், பூவு போட்டுக்கிறேன், ஏலக்காய் போட்டுக்கிறேன், பூ போட்டுக்கிறேன். இப்போ பொரியுது, பொரியட்டும். இப்போ இஞ்சி பூண்டை வந்து இடித்து வச்சுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வணக்கிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ என்ன செய்யணும், 2 பச்சை மிளகாய் எவ்வளோ போட்டுக்கணும், முந்திரி பருப்பு இருக்குல்ல அதை போட்டுக்கணும். நல்லா ஒரு கிண்டி கிண்டிடணும். அப்புறம் சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் போட்டு கிண்டிடணும். நல்லா வணக்கி விடணும். கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும், அடி பிடிக்காம. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், தக்காளி போடணும். நல்லா வணக்கணும். தக்காளி நல்லா வணக்கட்டும். நல்லா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வணக்கிடுச்சு.
இப்போ என்ன செய்யணும், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு மசாலா தூள், தேவையான கல் உப்பு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம். இப்போ நல்லா கிண்டிடணும். நல்லா கிண்டியாச்சு. கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டிக்கணும். இப்போ கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. சிம்மை குறைச்சி வச்சுக்கணும். முட்டையை எடுத்து தொக்குள்ள கிரேவிக்குள்ளே முட்டையை வச்சுக்கணும். மேலே புதினா கொத்தமல்லி வச்சு இது பண்ணணும். என்ன செய்யணும், கிண்டி விடணும். முட்டை கிரேவி கொதிக்குது. எடுத்து மூடி வச்சுட்டு இறக்கிடணும். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Nagasowmiya சேனலை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.